நீங்களும் கரண கொடூரமா இருக்கும் கொஞ்சம் ரெடியா இருங்க சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை ராகங்கள் இன்றி சங்கீதம் இல்லை போதும் நினைக்கிறேன் நம்ம டச் அப் கூட்டு போயிட்டேன் வாடா எங்க நான் வாடா டப்பிங் போறேன் நான் இங்க டப் பண்ணுவேன் நீ இன்ஜினியர் ரூம்ல இரு சரிண்ண அங்கே என்ன சொல்றாங்க மட்டும் என்கிட்ட சொல்லு ஓகே அங்கே போய் நின்று டப்பிங் நடந்துச்சு பேசுனேன் பிட்வீன் சங்கீத ஜாதி முல்லை கண்கள் ரெண்டும் ஆனே என்ன ரெடினே ரெடினா போலாம்னே அப்படின்னா டப்பிங் முடிஞ்சு வந்துச்சு காரில் ஏறி அவனை உட்கார வச்சாச்சு போயிட்டே இருக்கு தம்பி போடுற சூப்பராக பண்ணிட்டேங்களே டப்பிங் நான் பண்ணது எனக்கு தெரியும் நான் பாடும் போது அங்கே என்ன அண்ணே நான் பாடும் போது அங்கே என்ன அண்ணே அந்த ஒரு அஷ்டந்தார்

ஒலுக்கி போடுவேன் ஒலிப்பிடவில்லை இப்ப ஐ மீன் தச்சப்பா வர்றா எனக்கு பேக் தூக்குறான் அவனை அப்படியே பார்ப்பேன் மோரட்டோட மோர்கிட்ட அவன் என்கிட்ட சங்கீத சாதி நான் படம் பண்ணும்போது அதாவது ஒரு படம் பண்ணும்போது படத்தை பார்த்தேன் என் ஃப்ரெண்ட் எல்லாம் சொல்லுவாங்க என்னடா நான் பண்ண என்னடா லூஸ் தனமா பண்ணிட்டேன்மாய் நான் லூசா ஒரு படத்துல நடிச்சேன் சொன்னாங்க என்னடா பர்ஃபெக்ட்டா பண்ணிட்டேன் உனக்கு வரும்டா வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் வரும் இந்த சினிமாவில் கெட்டது பூ பக்கத்தில் இருக்கும் கெட்டது பூரா அவன் பக்கத்தில் இருக்கும் எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க குட் ஈவினிங் ஈச் டே ஐ லுக் சோ மெனி வேரியஸ் டிஃப்ரெண்ட் பாக்ஸ் பட் ஐ டோன்ட் நோ நோ அபவுட் திஸ் பார்க் பட் திஸ் பார்க் ஹோல்ஸ் மை ஹார்ட் ஹோல்ஸ் மை லார்ஜ் பிளேஸ் இன் மை ஹார்ட் நீங்கள் தான் பார்க்குங்கன்னு வப்பயில இங்கிலீஷில் வைப்பேகல நாங்கள் இங்கிலீஷில் பேசக்கூடாது நீங்கள் பூங்கான்னு வச்சிருந்தீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம் நீங்கள் பார்க்குன்னு வச்சதுனால நம்ம இங்கிலீஷில் கொஞ்சம் பேசும் இருக்கீங்களா ஹலோ இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இந்த படத்தில் நான் நடிக்கலை பட் கண்ணன் என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன் அவர் வந்து எங்களோட அங்கே ஹஸ்டாண்ட் ஹாய்ட்டாக இருக்கும் போதே பழக்கம் நீங்கள் வாங்க தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாரு கண்டிப்பாக வரேன் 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 என்ன விசியாவில் ஷூட்டிங்லருந்தேன் நான் வந்தேன் இன்னைக்கு வீட்டில் இருந்தேன் காலையில எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சாரு எல்லாம் வந்தாரு ஸோ எல்லா பேரும் நீங்க வரீங்களா நீங்க வரேன்னு சொன்னீங்களாமே நீங்களே வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர்கள் தலைவர் இருக்காரு அவர் நீ வரேன்னு சொன்னியாமே நீ வரையாமே அப்படின்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டுல கதை உடைச்சிட்டு படுத்திருக்கிறதுக்கு முறையா இருக்காது நான் வரணும் யார் யார் வர்றா உதயகுமாரே வர்றாரு பேரரசரே வராது சரி நம்மளும் போயிடுவோம் தமிழ் கூட நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேதுபூமின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் நான் இருந்தேன் அதில் வந்து டிஎஸ் பாலயா சாரோட சன்னு ஜூனியர் பாளையால்லாம் நடிச்சிருந்தார் அவரே சொன்னார் ஜூனியர் பாளையானேன்னு சொன்னார் அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா பாளையா சாரோட இருக்குடா என்னை விட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் நினைச்சேன் தமன் யாருங்கிறீங்க அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸ்ல ஒரு ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலரை லட்சம் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் ஆகக்கூடிய ஒரு ஒரு பையன் தம்பி அப்பயே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி அவன் அவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருந்த பையன் பெரிய போஸ்ட்ல இருந்த ஏர்லைன்ஸ்ல ஃபாரின்ல எமிரேட்ஸ்ல அதெல்லாம் வேணாம்ட்டு இங்க வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் பண்ணிக்கிட்டே இருக்கார் திடீர்னு பார்க்கறேன் ஒரு சீரியல்ல லீடாக பண்ணுறாரு திடீர்னு பார்க்குறேன் என்னடா தம்பி இருக்க அப்படின்னா ஒரு நொடின்னு ஒரு படம் பார்க்குறாரு அதுக்கப்புறம் பார்க்குறேன் பார்க்கில் பறக்க வர்றாரு உனக்கு இந்த சினிமா கண்டிப்பாக செய்யும்பா நீ கவலையப்பட இந்த சினிமா நீ க நீ கவலையாக பட் டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு நிறைய படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டே இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூப்பர் ஸ்டார் ஆனவர் எம்ஜிஆர் ஒரே படத்துல பராசத்தில் நடிச்ச சூப்பர் ஸ்டார் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் சினிமா யார் யாரு கொடுக்கும் என்னை மாதிரி முடியில்லாதவனுக்கு கொடுக்கும் நிறைய முடி வச்சு சீவ முடியாதவனுக்குலாம் கொடுக்கும் புரியுங்களா அதனால நீ எல்லாம் அழக நல்லா இருக்கேன் நல்லாயிருக்கு நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கேன் நான் பார்த்த மாதிரியே இருக்கேன் குண்டா இல்லை எது வேணாலும் இல்லை ஓ ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஃபிட்டு ஹீரோக்கான ஒரு ஃபிட்டு பேராசனி சொன்ன மாதிரி நல்லா இருக்கேன் இந்த படம் இல்லை இந்த படம் இல்லை அதை இரு ஓடிக்கிட்டேரு இரு ஒரு படம் வரும் அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம் உனக்கு சினிமா ஒன்று பாதுகாக்கும் சினிமா செய்யும் ஓகே அடுத்து இயக்குநரை பத்தி சொல்லணும்னா ஒரு ஃபஸ்ட் ஹாஃப்ல நெஞ்சு வலி செகண்ட் ஹாஃப்ல ஒய்த ஒலியா ஒய்த்த வழியா ஒய்த்த வலி நெஞ்சு வலி சார் சொன்னார் நான் லாரன்ஸ் மாஸ்டர்ட்டா அவராக இருந்தேன் இவராக இருந்தேன் அதெல்லாம் இருந்த நீங்க நம்புவீலா என் ரிலேஷன் இல்லை எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் எங்க அண்ணன் ஆண்டாக்டர் அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் சினிமா சினிமாவில் வேலை பார்க்கணும் வந்தேன் அவர் ஒரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தார் அந்த ஸ்டுடியோவில் டார்க் குரூம்னு ஒன்று இருக்குது தெரியுமா அவங்களுக்கு அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவுங்கள்ல சோடியம் தையோசல்ஃபைட் போட்டு கழுவி ஃபோட்டோவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சிருப்பாங்கள்ல அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிடுங்க அந்த ரூம்ல நானும் ஆறு மாசம் இருக்கேன் எப்போ போய் தெரியும் உங்களுக்கு பத்து மணிக்கு ஸ்டுடியோ அடைச்ச உடனே நான் போய் படுப்பேன் ஸ்டுடியோ ஆரம்பிச்சு வேலைக்கு வர்றதுக்குள்ளே நான் கிளம்பி போயிருவேன் உள்ள லைட் இருக்கா பேஸ்ட் இருக்கா பிரெஸ் இருக்கா சட்டை எங்க துவச்சு போடுறதுக்கு எதுவுமே தெரியாது இருட்டா இருக்கும் அங்க தங்கிருக்கேன் நானு அயனத்துல மடிப்பாக்கத்துல சுதந்திரத்துக்காக போராட வந்தேன் சினிமாவில் சினிமா எனக்கு வேணும்ல அதுக்காகத்தான் நான் வந்தேன் உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடிது இளமையில் வறுமை கொடிது அவ்வளவுதானே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்ட இல்லை செகண்ட் ஹாஃப் ரா மட்டி இல்லாட்டி ராசா தானே உனக்கு பாரு உன் காசு உனக்குன்னு ஒரு டாக்டர் முருகன் உங்க காசுல ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவ ஒட்டி விட்டார் நீ எங்கிட்டு சுட்டி விட்டாலும் ராசா தான் பாரு உனக்கு மட்டியே விழுகாது ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் நல்லது இருக்கும் எங்கள் அண்ணன் மக ரஞ்சனா நாச்சியார் எங்கள் அண்ணன் மகன் டாக்டர் பாலாவோட ஓன் பிரதரோட மக ஓன் பிரதர் பாலா அண்ணனோட அண்ணன் அண்ணன் மகன் எனக்கு அவர் அண்ணன் தானே எங்கள் பெரிய அவர் பாலா டாக்டர் இவர் வந்து உட்கார்வா உட்கார்ப்பா பொண்ணு நான் ஏமாளிங்கிற படத்துல வா அப்படின்னு நடி அப்படின்னு சொன்னேன் சீட்டு குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு சித்தப்பா உங்களுக்கு சரியா அந்த நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிச்சு ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க பலாப்பழத்தை தூக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க எங்க மாமாவுக்கு இந்த படத்தை இது இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் அது பண்ணணும் டைரக்டர் நிறையா படம் பண்ணணும் பாட்டு எழுதினவர் ஒரு சூப்பர் அவரை தான் எல்லாரையும் பேசியாச்சு நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் தமன்ட்ட சம்பளம் கொடுத்துருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிக்கங்க திருப்பி வாங்கிக்க ஏன்னா இவ்வளவு முத்தம் கொடுத்துருக்காரு இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வராது நான்லாம் எல்லாம் கேட்பேன் டேராக்டர்லாம் வரையில தம்பி இந்த படத்துல நம்மளுக்கு ஜோடி இருக்கான்னு கேட்பேன் இருந்துச்சுன்னே ஆனா உங்ககிட்ட வந்து கோச்சுட்டு ஓடி போயிடுச்சு அப்படியா அப்புறம் இல்லைனா இருந்துச்சுன்னே அது வந்து உங்க ஊரே பேசாம வீட்டுக்குள்ளேந்தே கத்திக்கிட்டு இருக்க முடியும் எப்போ பாரு ஜோடியே கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு படத்துல நான் ஒரு ஒரு பெண்ணை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நான் அந்த பொண்ணு நடிக்கணும் அப்படின்னும் ஒரு ஒரு அந்த பொண்ணும் நானும் அப்படி தூங்கிட்டு இருக்கோம் அப்ப இந்த ஸ்டேஷன்ல இருந்து என்னை டிரான்ஸ்பர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி தூக்கம் இல்லாமல் இருப்பேன் தூங்குங்க ஏன் அதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நானும் அந்த பொண்ணும் அருகிலே படுத்துட்டு பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஒரு அஸ்டாண்ட் உத்து பாத்துட்டு போறது முன்னாடி சார் அவன் ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவில் குழந்தைய போட்டுடலாம் சார் குழந்தைய போட்டாங்க சரின்னு சொல்லி இங்கிட்டு பார்த்தேன் சார் அந்த பின்னோரு ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார் அதையும் சொல்லி நடுவில் போடுறாங்க நடுவுல போட்டாங்க நான் ஹீரோயினிய பைனாக்குள்ள பாக்குறேன் பேரா போட்டாங்க பைனாக்குள்ள அங்க படுத்துருக்கு அங்க தூங்குது அவனை நான் பாத்துக்கிறேங்க ஆக ஒரு இந்த படத்துல எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியாக இருக்கட்டும் நல்ல பிளசன்ட் ஒரு ஒரு ஹாப்பியா ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல அந்த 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 இருக்கு சுவேதாவுக்கு அது கடவுளோட வரம் அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும் அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்து உதயகுமார் சாருக்கு பிடிச்ச மாதிரியே இருக்க ஹீரோயினோட அம்மா ஜெயந்தி மாலாவும் அவங்களும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும் இங்கே இருக்க எல்லா கேரக்டர்ஸும் எல்லாமே வரணும் ஒரு தமன் கூட நினைக்கும்போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன் இங்கேருந்து வீட்டிலேருந்து காரில் எடுத்து அஸ்டண்ட் இருக்கேன் அப்போ நேராக காரில் அப்படியே போயிட்டே இருக்கும் அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறாரு எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க புலி அப்படின்னாரு நான் வந்துக்கிட்டு இருக்கேன் ட்ரஸ்ட் புறத்தில் வாசன் ஹவுஸ் போகணும் வாசன் ஹவுஸ் போயிடுச்சுட்டாங்க வாசன் ஹவுஸ் போகிறேன்னா இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க ரைட்டில் மைக்கிள்னு ஒருத்தர் இருப்பார் அவரை கூப்பிட்டு வந்து சரி சொல்லி மைக்கில் கூப்பிட்டு போனால் மைக்கிள் வந்து ஒரு பெட்டி எட்டு வந்தான் என்னடா ஏறா ஏரா ஏறி ஆகியா காமிச்சா உள்ள ஒரு நாய் என்ன என்னையான்னு கேட்டேன் அதான் சார் இது அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஐன் கோன்னு நடிச்சு மாதிரி ஜி சிச்சு மடியில் உட்காந்துருந்த நாய் சல்மான் கான் தூக்கி வளர்த்துற நாய் அப்படியா உக்காரி உக்காரி அண்டு போனோம் திருப்பி போயிட்டே இருக்கும் அப்பா அவருக்கு அப்புறம் போன உடனே திருப்பி போன் வருது சார் சா நீங்க வரையில அந்த ஆர்டிஸ்டை கூட்டுவாங்கன்னு இந்த ஆர்டிஸ்ட காக்கா ராதாகிருஷ்ணன் இருக்காரு அவர் கூட்டுவாங்கன்னு நாங்க சொல்றிய அப்படின்னு சொல்லி அப்போ தீப்பே கிடையாது ஒன்று ஒரு புண்ணாக்கும் கிடையாது அங்கே போனோடனே அவர் வீட்டுக்கு போனோன்னே அவரு வாங்க வாங்க உட்காருங்க வாங்க வாங்க அப்படின்னு கதவை திறந்தேன் நாய்க்கு பசிக்குதுன்னு அவன் பிஸ்கட்டை கொடுத்துட்டேன் அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டுக்கிட்ட இப்படி திரும்பி பார்த்தோன்னே அன்னிக்க காக்கராசியை வர்றாரு ஒன்று குழச்சிருச்சு உடனே ஒரு டென்ஷன் ஆகிட்டார் ஏன்னா நாய்க்கு போகிற வண்டி இல்லையாடா என்ன இருக்கேன் நான் கத்துறாரு ஐயா இல்லையா ஐயாய்யா ஐயா வாங்க எட்டு மணியாச்சு வாங்க எப்போலாம் எப்போ போகலாம் எனக்கு கெஞ்சிடறேன் இல்லை ஏற மாட்டேன்னுட்டோன்னு என்னை திரும்பின நீ இந்த வண்டியில வரக்கூடாது ஸ்டாண்டர்ட் நீ நீதான ப்ரோக்ராம் வந்து வரக்கூடாது நான் கிஞ்சிடுறேண்ணே நீ போனேன்னு ஆட்டோ கால என்னை வாங்குனேன் வாங்க என்னை நான் சொல்லி முன்னாடி உட்காந்துருக்கேன் வரவே கூடாதுன்னாரு கார் கதை என்ன மூட்டாரு நான் சொன்னேன் இந்த அம்பாச்சர்ல காக்கா போகலாம் நாய் போலாம் சிங்கம் புலி வரக்கூடாதுதானுங்க அக்கா போலாம் நாய் போலாம் சிங்கி போல வரக்கூடாதா அப்படின்னு எங்க திறந்துட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாருங்க அந்தால எவ்வளவு பெரிய கட்டி பிடிச்சிட்டாரு அவர் மனோரால நடிச்சாரு பாருங்க போர்லயே ரெண்டு வகை உண்டு ஒண்ணு வைக்க போற ஒண்ணு அக்க போறாரு பாருங்க போர்லயே ரெண்டு வகை உண்டு ஒண்ணு வைக்க போற ஒண்ணு அக்க போற அப்படின்னாரு பாருங்க அதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நான் மாயாண்டி தரல லூசா நடிச்சது அந்த அவ்வளவு அதுக்கப்புறம் பார்த்தோம் கட்டி பிடிச்சி நல்லா சிங்கம் சிங்க வாடா என் மடியில உட்காந்துக்கடான்னு கூப்பிட்டு போனாரு அதாவது படம் பண்ணும் போது படத்தை பார்த்து என்னடா நான் பண்ண என்னடா லூஸ் தனமா பண்ணிட்டேன் நான் லூசா ஒரு படத்துல நடிச்சேன் சொன்னாங்க என்னடா பர்ஃபெக்டா பண்ணிட்டேன்னாங்க நான் ரெஸ்டாரண்ட்டை டாக்டர் ஒரு ரூம் வீட்டில் இருப்போம் முடிக்கப்போறேன் முடிக்கப்படுறேன் முடிக்கப்போறேன் ஆறு ரெஸ்டாரெண்ட் டாக்டர் ஒரு வீட்டில் இருப்போம் எல்லா பேரும் வேலை பி வாசு உதயகுமார் சார் எல்லோரும் அவங்க அவங்கள்ட்ட வேலை பார்க்குறாங்க நான் எல்லா பேர் காரு வந்தோன்னே மாப்பிள்ளை உங்க கார் வந்துச்சு இனிப்படா நீ போடான்னு எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதை வடைப்பேன் கதை வடைப்பேன் அப்போ எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்குன்னா ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு மென்டல் நான் இவர்கிட்ட தான் வேலை பார்க்கணும் அது நல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன்னு ஒன்று அப்போ போகையில் எல்லா பேரும் எனக்கு போயிட்டு வர போய்ட்டு விடாங்க இல்லை எல்லாம் அஸ்டாண்ட் ஆகிட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்லாம் அஸ்டாண்ட் ஆகிட்டு இப்போ இருக்கேன் ரெண்டு ஊருபா மூணு ஊரு சம்பளம் வாங்குகிறேன் பெரிய டேர்ட்டாக இருக்காங்க அவன் போகையில் இன்னும் எல்லாம் பத்து ரூபா கொடுப்பாங்க போய் ஒரு சாயந்தரம் அந்த பத்து ரூபா என்ன பத்து ரூபா போயிடுச்சார் அச்சா பத்து அறுபத்துருவா மொத்தம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும் அதை காப்பி குடிச்சுட்டு மதியானம் சோராக்கி வச்சுட்டு குஞ்சு மலை சோறு ஆக்கி தயிர் சோறு வச்சுட்டு அப்படி இப்படி போய் அந்த ஐம்பதுருவா அறுபது அப்படினு சாயந்திரம் வந்து வாங்கி அப்புறம் மேலே ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க அப்போ சொல்லுவாங்க தினமும் வேலைக்கு போகிறவன்னா அறிவாளி கிடையாது ஷூட்டிங்கு வேலைக்கு பண்ண வேணாம் அறிவேலி கிடையாது வேலையே இல்லாமல் வீட்டில் உக்காந்துருக்குமேலாம் முட்டால் கிடையாதுரா தைரியமாக இருங்க மாய் அதைத்தான் இன்னைக்கு இருக்க சினிமாவில் இருக்க அத்தனை பேத்துக்கு சொல்கிறேன் என் சொந்தங்களே உயிர்களே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டால் கிடையாது உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது வாய்ப்பு வரப்போகுது அதுக்காக ரெடியாக இருங்க ரெடியாக இருங்க நான் ஃப்ரெஞ்சு கிஷன் ஒரு படம் பார்க்குறேன் நிறைய தடவை பார்த்துருங்க ஐ லவ் த ஃப்ரென்ச்சு கிஷ் ஒரு ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருங்க அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல மண் கீழே இடக்குற மண் அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான் அவன் அவனோட சொந்த ம விளை நிலம் அவனோட விளை நிலம் விவசாயம் பண்ணலை அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான் இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுருவேன் வேலை பார்க்க ரெடியாக இருங்கன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அதனால இன்னைக்கு சொல்கிறேன் இந்த கதாநாயகர் இருக்கட்டும் கதாநாயகனாக இருக்கட்டும் இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும் இங்கே இருக்க எடிட்டராகட்டும் இங்கே இருக்க சின்ன சின்ன வேலையை பண்ண அஸ்டன்ட் ஆக்டராக இருக்கட்டும் எல்லாரும் போய்கிட்டே திருடாத பொய் சொல்லாத ஏமாத்தாத துரோகம் பண்ணாத உனக்கு வரும்டா வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் வரும் இந்த சினிமாவில் கெட்டது அவன் பக்கத்தில் இருக்கும் கெட்டது ஊரம் அவன் பக்கத்தில் இருக்கும் எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க விச் ஒன் இஸ் பெஸ்ட் சூஸிங் வாய்ஸ் எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்துக்க கெட்டது இங்கே பக்கத்தில் இருக்கும் நல்லது தூரமாக இருக்கும் போய்கிட்டே இருக்கணும் சினிமா கறப்பதில்லை கற்பனை சுரப்பது அதுக்கு எந்த வயசும் டிஃப்ரென்ஸே கிடையாது நீங்கள் எல்லாரும் இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாரும் பார்க்கல புடிசரா இருக்கட்டும் எல்லாரும் எல்லாருமே எல்லாருமே பெரிய லெவலில் ஜெயிச்சு உங்களை வெளியில உங்களை வாழ்த்த ரெடியா இருக்கு என்ஜாய் பண்ணுங்க ஹாப்பியா இருங்க நன்றி நன்றி நான் ஒரு சின்ன சொல்லியிருக்கேன் சார் நல்லா பாட்டு பாடுவாங்க அதாவது சங்கீத ஜாதி முல்லை அவரோட குரல்ல ரெண்டு வரி கே கேட்போம் இங்க வச்சிருக்கேன் இந்த பாட்டுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு விஷயம் அங்க நடக்கணும் டப்பிங் போவோம் டப்பிங் போகையில் ஒரு இடத்துல ஒரு ஒரு ஷார்ட் ஒன்று பேசுவோம் ஏய் எங்கடா அப்பறம் அண்ணே கொஞ்சம் லவுடரா அண்ணே கொஞ்சம் இல்லைண்ணே கொஞ்சம் பேச அண்ணே என்ன கொஞ்சம் அண்ணே அஸ்கியா அப்படின்னு சொல்லுவாங்க சொன்ன உடனே அதை போஸ்ட் பண்ணுவாங்க சிங் பண்ணுவாங்க அப்போ ஒரு ஃபோர் ஃபோர் மினிட் இல்லை டூ மினிட்ஸ் இல்லாட்டி ஒன் மினிட் நம்மளுக்கு ரிலாக்ஸ் இருக்கும் ஆ அடிண்ணே நெக்ஸ்ட்ண்ணே அப்படி போகலான்னு சொல்லுவாங்க அந்த டப்பிங் பேஸில் அப்போ அந்த கேப்பில் நான் என்ன சொல்லுவேன்னா பாட்டு பாடுவேன் அஹ ஹ ஓ ஓ அஹ அப்படி பாடுவேன் அதாவது அங்கேருந்து இன்ஜினியர் ரூம்லேருந்து என்னே சூப்பராக பாடுறீங்கன்னேன்னு எவனா நான் ஏங்குவேன் அந்த டைரக்ட்ரு என்ன ஏ நல்லா பாடுறீங்களே இந்த படம் இந்த பாட்டில் ஒரு தொகையிடவனா பாடிடுங்களா அப்படின்னு அந்த ஆள் சொல்லுவான்னு ஏங்குவேன் இவனா அவன் டப்புன்னு கையை கொடுத்துருவானான்னு ஏங்குவேன் புரியுங்களா உங்களுக்கு அன்னைய பாட்டே இருக்கும் நானே அந்த அண்ணன் பாட்டு சின்ன சின்ன குண்டல்லாம் படத்தில் என்ன அதெல்லாம் பாடுவேன் நான் ஆனால் ஒரு பேரும் சொல்லவே மாட்டுறாங்க நான் இடையில காட்டணும் ஓ அப்படின்னு நிறைய பாடுவேன் ஒன்றுமே சொல்ல ஒரு அஸ்டாண்டை ஒரு நம்ம டச்சப் கூட்டு போயிட்டேன் வாடா எங்கே வாடா டப்பிங் போகிறேன் நான் எங்கண்ண டப்பிங் வாடா நான் இங்கே டப் பண்ணுவேன் நீ இன்ஜினியர் ரூமில் இரு சரிண்ணா அங்கே என்ன சொல்கிறாங்க மட்டும் என்கிட்ட சொல்லு ஓகே அங்கே போய் நின்று தான் டப்பிங் நடந்துச்சு பேசுனேன் இன்பிட்வீன் இல்லை சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் ரெண்டும் அண்ணே என்ன ரெடினே ரெடினா போலாம்னே அப்படிம்பா என்னடா கட் பண்ணுறாங்க அடுத்து உயிரேயே போலாம்னே போகலாம் சரி டப்பிங் முடிஞ்சு பாட விட மாட்டாங்க வந்துச்சு காரில் ஏறி அவனை உட்கார வச்சாச்சு போயிட்டே இருக்கு தம்பி பட்றேன் சூப்பராக பண்ணிட்டீங்களேன் டப்பிங் நான் பண்ணது எனக்கு தெரியும் நான் பாடும்போது அங்கே என்ன பேசுனாங்க அண்ணே நான் பாடும்போது அங்கே என்ன ஆசை அண்ணே அந்த ஒரு அஷ்டந்தாயிரு

அப்படி ஓரமா வண்டியை நிப்பாட்டி அவன்கிட்ட ஒரு ரூபா கொடுத்து இந்த விஷயத்தை எங்கேயாவது வெளியே சொன்னேன்னு சொல்லி கொளுத்தி போடுவேன் ஓடி போயிடல அவன் டச்சப்பா வர்றா எனக்கு பேக் தூக்குறான் அவனை அப்படியே பாப்பேன் மோரட்டோட மோரக்கட்ட அவன் என்கிட்ட சங்கீத ஜாதி காதி அப்புறம் அவனுக்கு நான் வேலை தரல அவன் ரிங் டோனா வச்சிருக்கான் எங்கடா இருக்க சங்கீத ஜாதி டேய் அசிங்கப்பட்ட தானங்க வாழ்க்கை நம்ம படாத அசிங்கமா நீ என்ன என்னை அசிங்கப்படுத்துறது நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படி தான் சொல்லணும் அன்பு அன்பு கடையில் ஹோட்டல் வச்சிருப்பாப்ல நைட்டு போய் நைட்டு பதினோரு மணிக்கு வந்து ஒரு மணிக்கு புரோட்டா வாங்குறது அது வாங்குறது இது வாங்குறது காசு வாங்க மாட்டாப்புல பங்கு நீங்கள் டயட் பண்ணுங்க நீங்கள் பண்ணுங்க டப்ப டயட் பண்ணுங்க டயட் பண்ணுங்க எனக்கு அதே சந்தோஷம் நீங்க நாளைக்கு வந்து சாப்பிடுங்க அந்த மூணு பேரை கூட்டுவாங்க அப்புறம் என் சாப்பிடுங்க சொல்லி எனக்காக உட்காந்துருப்பார் உன்னோட நல்ல எண்ணம் உன்னை வாழ வைக்கணும் நீங்களும் கரனை கொடுக்குறமா இருக்கும் கொஞ்சம் ரெடியா இருங்க எல்லா பாட்டுமா நல்லா இருக்கும் நம்ம பாட்டேன்னு கேளு சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை ஒன்றுதானா நம் காதல் இல்லை என்னாதமேவா போதும் நினைக்கிறேன் இன்னொன்று சொல்ல மாட்டேன் நம்ம வேறு லாங்குவேஜ் நல்லா பெங்களூரில் இன்ஜினியரிங் நான் படித்தேன் நான் பெங்களூரில் இன்ஜினியர் ஃபோர் இயர்ஸ் நான் படிச்சேன் நான் இன்ஜினியரிங்கே தான் படித்தேன் நான் பன்னார்கடா ரோட்டில் நேஷனல் பார்க் ரோட்டில் நேஷனல் பார்க்கில் ஐஎம் இன்ஸ்ட் ஐஎம் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் பக்கத்தில் இஸ்லாமிக் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்லாலஜின்னு ஒரு முஸ்லீம் காலேஜில் தான் நான் வந்து பெங்களூரில் சிவில் படித்தேன் உங்கள் பேர் என்னப்பா ஆ அது ஆ ஆ நீ நீ பேசின நாலு வருஷம் எனக்கு நாலு வார்த்தை கூட கன்னடத்தில் தெரியாது முந்தூக முன்னாடி போமே பஸ்ல அதெல்லாம் கத்துக்கிறதுக்கு ஆனா இந்த பொண்ணு அவ்வளவு பேசுற ஓகே வாங்கப்பா நல்லா பாங்க நல்லா நடிங்க பெரிய புகழோட எல்லா விஷயத்திலும் சந்தோஷமா இருங்க ப்ரொடியூசருக்கு டைரக்டருக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கணும் இந்த தயாரிப்பாளர் வந்து அடுத்து நம்மளை வச்சு நல்ல பெரிய படமாக பண்ண போறதா கேள்விப்பட்டேன் அதை அவர் மறந்துடக்கூடாது நன்றி நன்றி நன்றி